யாரையுமே நான் வந்து அண்ணன்னு சொன்னதில்லை அரசியல்ல, இவரை மட்டும் நான் சொல்றேன் அப்படின்றாரு. அது வரல அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இது முக்கியமான காரணம் வந்து சம்பந்தமில்லாத கொண்டாந்து போட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னவங்களே இப்போ அடி தூள் கலப்புறாரா பட்டை கலப்புறாரா சொல்ற அளவுக்கு ப்ரூவ் பண்ணிட்டார்ல. இதனை இதனால் இவன் முடிப்பு என்றாண்டு அதனை அவன் கண் விடல்னு ஒரு செந்தில் பாலாஜி இடத்த நிரப்புறதுக்கு ஒரு டிஆர்பி ராஜாவால முடியும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காரு.
செந்தில் பாலாஜி இல்லை, அந்த இடத்த யார் ஃபில் பண்றா?
அங்க 1000 செந்தில் பாலாஜி இருப்பான் போல இருக்கு. திமுக காணாம போயிடும். ஏங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுற பேச்சா இது? என்ன, ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் எதிர்கட்சி இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. எதிர்கட்சி அழிச்சு விடுவேன் அப்படின்றது சர்வாதிகார எண்ணம். அது ஒரு 50 பேர் இருந்தா பாரத் மாதா கி ஜெயின்னு கோஷம் போடுறதுக்கு. இந்த இது இங்க வந்து ரோட் ஷோ நடத்தினார், என்ன கூட்டம் நடந்துச்சு? டி நகர் நடந்துச்சு, கூட்டம் வந்துச்சா? ஒரு கிலோமீட்டர் தூரம் தானே. அது திட்டமிட்டபடி ஒரு மணி நேரம் இருந்து கூட நடக்கலையா? 40 நிமிஷம் முடிச்சுட்டு போயிட்டாங்களே கூட்டம் இல்லாம. இந்த ரோட் ஷோ கலாச்சாரம் தமிழ்நாட்டுக்கு எடுபடாது. நீங்க வந்து மக்கள்கிட்ட பேசி பேசியே கட்சி வளர்ந்த மண் இது. வீண்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த நார்த் இந்தியாவில் பேசுற மாதிரி இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க, அதனால தான் நீங்க வளர முடியலன்றனா. udhayanidhi stalin சொன்ன மாதிரி இங்க ஒரு மாசம் நீ குடியிருந்தா கூட உன்னால ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாது. அதிமுக தான் எதிர்த்து தெரிவிச்சுது, திமுக எதிர்த்து தெரிவிக்கலாம்.
அண்ணாமலை நிக்கணும்.
இவங்க நிக்கணும், மவனா உன்னை தோலை உரிக்கிறேன், ஆனா நின்னாம தப்பிச்சு ஓடிடக்கூடாது, நிக்க வைடானா. இதுவே எவ்வளவு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரியுங்களா? ஏன் முஸ்லீம் லீக்குன்றது என்ன? அது ஒரு கட்சி தானே. முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கைன்னு இது மாதிரி இருக்குன்னு சொல்றது எவ்வளவு ஒரு வன்மமான ஒரு மட்டரகமான ஒரு விமர்சனம் அது. அது ஒரு பிரதமர் செய்யலாமா? ஆனா நிர்மலாவுக்கு வந்து பொருளாதாரம் தெரியல, ஃபைனான்ஸ் தெரியல, அவங்களுக்கு தெரியாதுதான். அவங்கள கொண்டாந்து நிதி அமைச்சரை போடுறான்னு சொன்னா நம்மளோட ஒரு முட்டாளை தான் அந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு கொண்டாந்து உட்கார வச்சுக்கிறார் மோடி. அங்க வந்து வேட்பாளர்களை அறிவிச்ச பிறகு குஜராத்ல வேண்டான்ட்டு ஓடுறாங்க 3 பேர். யூபியில வேட்பாளர் அறிவிச்ச பிறகு வேண்டான்ட்டு போறாங்க. இங்க அண்ணாமலை வேண்டான்னு சொல்லிட்டு போனார்னா அது ஒரு அர்த்தம் உண்டு, ஆப்வியஸா தெரியும், வெளிப்படையானது காரணம் என்னன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அங்கேயே குஜராத் தான் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, 26க்கு 26 ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்கல்ல.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் இரா குமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன்.
இப்போ தமிழ்நாட்டு அரசியல் மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்குது.
ஒரே நேரத்துல மோடி வராரு, அமித்ஷா வராரு, இந்த பக்கம் rahul gandhi வராரு. கோவையில் ஒரு பெரிய மாநாடு போன்ற பொதுக்கூட்டம், rahul gandhi வந்து ஸ்வீட் வாங்கிட்டு போனதெல்லாம் ஒரு பெரிய பெரிய அளவுல வந்து கவனம் ஈர்த்திருக்குது. எல்லாமே 2 மில்லியன் 3 மில்லியன் அந்த கட்ஸ் வீடியோ ஒவ்வொரு இடங்கள்ல போட்டது போயிருக்குது. திடுதிப்புன்னு ராகுல் வந்து ஒரு பெரிய ஸ்டார் போல ஒரு தோற்றம் தருகிறார். என்ன நடந்துகிட்டு இருக்குது, அரசியல் சூழல் என்ன?
அது rahul gandhiயுடைய எளிமை, அது வந்து மக்களுக்கு கவர்ந்துருக்கு. அது ஒரு இது. அவர் போயிட்டு அங்கே வேற my friend sweet யாருக்கு வாங்கிட்டு வரணும், ஃபார் my friend Stalin அப்படின்றாரு. மேடையில் பேசும்போதும் my brother, யாரையுமே நான் வந்து அண்ணன்னு சொன்னதில்லை அரசியலில், இவரை மட்டும் தான் சொல்கிறேன் அப்படின்றாரு. அது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்றது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து போன 2019 தேர்தலில் congress கட்சியை கூட இவர் வந்து பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கல. முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இப்போ முதலமைச்சர், அப்போ திமுக தலைவராக இருந்த ஸ்டாலின் தான் பிரதமர் வேட்பாளர் rahul gandhi தான் அப்படின்ட்டு துணிச்சலாக அறிவிச்சார்.
இப்பவும் கூட சொல்றாரு, கிட்டத்தட்ட ஒரு தான் பிரதமர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், அதுதான் வரப்போகுது. ஏங்க உங்களுக்கு என்னதான் கூட்டணி வச்சாலும் அங்கங்கே மாநில கட்சியில் அதிகம் பெறும். அதிகபட்சம் வேணா 40 வாங்கலாம், 50 வாங்கலாம் ஒரு மாநில கட்சி. இந்தியா முழுமையும் இருக்கிற ஒரு கட்சிங்கிறது congress தான். அப்படி பார்த்தீங்கன்னா குறைஞ்ச கொஞ்சம் பார்த்தா கூட அந்த கூட்டணிக்குள்ள அதிகமான இடங்களை பெற்ற ஒரு கட்சியா congress தான்.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். முன்னாடி மம்தா அப்போஸ் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காகவும் நிதிஷ் வந்து அவருக்கும் முதலமைச்சர் பிரதமர் ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது என்பதாலும் இவரை நிறுத்த வேண்டாம், மல்லிகார்ஜுனா கார்கேயை முன்னிறுத்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே விலகி தான் நிற்கிறாங்க. இப்போ போல்டு அறிவிக்கலாம் தானே, ஏன் தயக்கம்?
அடிச்சுன்னு என்ன கட்டாயம் இருக்கு? அதே ஸ்டாண்ட்லேயே அப்படியே இருப்போம். முதல்ல சொன்னாங்க, நாங்கள் வந்து பிரதமர் யார் என்பதை தேர்தலுக்கு பிறகு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அறிவிச்ச பிறகு அதுக்கப்புறம் அதை மாற்றணும் என்ன இருக்கு அவசியம் இருக்கு?
இல்லை, மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குது. எங்கே போனாலும் வந்து நீங்கள் வந்து நாட்டை காப்பாற்றணும்னு மக்கள் சொல்றாங்க, இளைஞர்கள் சொல்றாங்க. அப்படி பார்க்குறோம், நிறைய வீடியோஸ் பார்க்குறோம்.
இதுதான். அதாவது நீங்கள் வந்து இவர் தான் ஒரு கட்சியை வந்து ஒரு பிரதமர் வேட்பாளரை திணிக்காம மக்கள் செல்வாக்கால அவர் பிரதமர் ஆகி வரட்டுமே, அது இன்னும் சிறப்பு தானே.
ராகுல் அவர்களே வருக, புதிய இந்தியாவுக்கு விடியல் தருக, 2 முறை சொல்றாரு அதை.
நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு கலைஞர் 1980ல சொன்னது போல இப்போ இவர் வந்து அப்போ ஒரு ஜனநாயகத்துக்கான போராட்டம் தான் நடந்துச்சு இல்லையா? அதே மாதிரி இப்போ வந்து இவர் சொல்றாரு.
சரி, இப்போ டிஆர்பி ராஜாவை வந்து கோவைக்கு பொறுப்பாக போடும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஒரு இளைஞர், அனுபவம் இல்லாதவர், ஒரு மூத்த அனுபவம் உள்ள ஒரு அமைச்சரை வந்து போட்டிருக்கலாம், என்ன இருந்தாலும் அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி, bjpக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டு உள்ள ஒரு பெல்ட்டு அப்படியெல்லாம் விமர்சனங்கள் வந்தது. இப்போ அந்த அபிப்பிராயங்கள் மாறி இருக்கு போல இருக்குது.
அது டிஆர்பி ராஜாவை பற்றி தெரியாதவர்கள் சொன்ன கருத்து. அது 3 முறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்காருக்கா, 3வது முறை எம்எல்ஏ வெற்றி பெற்றிருக்காரு அதே தொகுதியில். அப்போ வந்து 2 முறை வந்து ஜெயலலிதா பீரியட்ல தானே அதிமுக ஆட்சி அமைக்குது. ஆனால் இவர் வெற்றி பெறாருல. அப்போ வந்து தேர்தலை எப்படி அணுகணும், வாக்குகளை எப்படி கொண்டு வந்து சேர்க்கணும் தெரியாமல் இருந்தால் பண்ண முடியுமா?
ஆனா அவங்க அப்பாவுடைய செல்வாக்கு அதை வச்சு வந்தாருன்ற மாதிரி தானே சொன்னாங்க.
அவருக்கு ஒன்றும் பெருசாக அங்கே அப்பா செல்வாக்கெல்லாம் ஒன்றும் அதிகம் கிடையாது. அந்த ஊர் பக்கம் அவ்வளோதான். அவர் இங்கே தான் சென்னையில தான் சுற்றிட்டு இருக்கார் டிஆர் பாலு ரொம்ப காலமாக. இன்னைக்கு இல்லை, 35 வருஷமாக அங்கே தான் சென்னையில தான் சுற்றிட்டு இருக்கார் அவர். அவர் என்னைக்கு எங்கே அங்கே போனார் சொல்லுங்க? என்ன இந்த 2-3 ரயில் விட்டார், அவ்வளோதான். இந்த ரயில்வே போர்டில் இருந்தப்ப மன்னார்குடி 2 ரயில் விட்டார் தர, மற்றபடி அப்பா செல்வாக்கு தான் சொல்ல முடியும். என்னதான் அப்பா செல்வாக்காக இருந்தாலும் கூட தொடர்ந்து 3 முறை வெற்றி பெறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த அனுபவம் இருக்குல்ல அவருக்கு.
அவங்க ஏரியாவில்
அதே மாதிரி தான் தொழில்துறை அமைச்சராக போடும்போதும் அப்படிதான் சொன்னாங்க, என்னது சின்ன பையனை போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு இல்லையா?
உலகம் முழுக்க உள்ள தொழில் நிறுவனங்கள்லாம் கூட்டு வந்துட்டாரு.
கொண்டு வந்து சேர்த்து உலக தொழிலாளர் மாநாட்டை வந்து சிறப்பாக நடத்தினாரு.
மு.க. ஸ்டாலினை ஐரோப்பாவுக்கு கூட்டு போயிட்டாரு.
அதெல்லாம் சிறப்பாக தான் நடத்தி நல்லா பண்ணியிருக்காரு. அதனால் அவருடைய திறமையை வந்து இது வரைக்கும் அதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாதான் அவருடைய திறமை என்ன அப்படின்றது நம்ம வந்து வெளிப்படுத்துறதுக்கு அவருக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
அவங்க ஏரியாவில் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளாக இருந்திருக்கலாம்.
இருக்கு
ஆனால் கொங்கு பெல்ட்டில் அவர் வந்து கம்யூனிட்டி வேற, பகுதி வேற.
ப்ரூவ் பண்ணிட்டார்ல. இப்போ யாரா இப்போ ஒரு ஆளை சம்மந்தமில்லாத கொண்டாந்து போட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னவங்களே இப்போ அடி தூள் கலப்புறாரா பட்டை கலப்புறாரா சொல்ற அளவுக்கு ப்ரூவ் பண்ணிட்டார்ல. செயல் வீரன்றதை ப்ரூவ் பண்ணிட்டார்ல. அப்புறம் என்ன, ஃபெயிலியர் ஆயிருந்தா போட்டது தப்புன்னு சொல்லலாம். சரியா கணிச்சு தானே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் அங்கே அனுப்பியிருக்காரு. இதுங்க இதனை இதனால் இவன் முடிப்பு என்றாண்டு அதனை அவன் கண் விடல்னு ஒரு செந்தில் பாலாஜி இடத்த நிரப்புறதுக்கு ஒரு டிஆர்பி ராஜாவால முடியும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காரு.
போன வாரம் தங்கம் தென்னரசு ஃபுல்லாக அந்த பக்கம் தொழில் சங்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சிறு MSME நிறுவனங்கள், தொழிலதிபர்கள், அந்த மாதிரி எல்லாரையும் வந்து அவர் போய் ஒரு சந்திச்சு ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க.
பழனிவேல் தியாகராஜனே அனுப்பியிருக்காங்களப்ப கோவைக்கு. அவர் தான் அந்த MSME இதெல்லாம் வந்து தொழில் அதிபர் அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேசுறதுக்கு சரியான ஆள்.
இல்லை, இவ்வளோ முக்கியத்துவம் கோவைக்கு கொடுக்க வேண்டிய காரணம் என்ன?
ஃபைனான்ஸு இது எல்லாம். கோவை வந்து அது ஏதோ வந்து BJP ஸ்ட்ராங் பெல்ட்டு, அது வந்து இப்போ அதிமுகவுக்கு கோட்டை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வந்து அதில் கொஞ்சம் அதிகம் அது வந்து அது மட்டும் இல்லாமல் அது சேலஞ்சிங்காக அவங்க கேட்டு வாங்கியிருக்காங்க கம்யூனிஸ்டுக்கிட்ட இருந்து
ஆமா, சிபிஎம் தான் அது இருந்தது.
இருந்தது. நீங்கள் அந்த பக்கம் போயிருங்க நாங்கள் பார்த்துக்குறோம் இதை அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்காங்க. இன்னொரு சில நோக்கங்கள் வந்து எதிராளிகள் எல்லாரையும் டெபாசிட்டுக்கு பறிபோக வைக்கணும் கூட இருக்கலாம்.
ரொம்ப போல்டான ஒரு முடிவுகள் எடுத்தது போல தெரிஞ்சது இந்த முறை. அவர்கள் வந்து இப்போ மொத்தமா 40 தொகுதிகளும் 39 வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அதுல வந்து அவங்க எங்கெல்லாம் குறைவான ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்களோ அதெல்லாம் இவங்க எடுத்துக்கிறாங்க. அதிக ஓட்டு வித்தியாசத்துல வந்து வென்ற இடங்களெல்லாம் கூட்டணி கட்சிகள் கொடுத்துருக்குறாங்க.
கடந்த முறையை விட இந்த முறை வந்து 40க்கு 40 வெற்றி பெறணுன்றது ரொம்ப ஒரு கட்டாயமான நிலைமை. ஏன்னா அப்போ தான் வந்து மத்தியில் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கலாங்கும் போது இங்கேருந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கும். நம்மளால் மேக்ஸிமம் 100% சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற இது வரும்பொழுது 2004 எப்படி வந்துச்சு? 2004 தமிழ்நாடு 40 இடம் வெற்றி பெற்று வரலன்னா, தமிழ்நாடு பாண்டிச்சேரி 40 40 வெற்றி பெற்று வரலன்னா congress அங்கே வந்து சிரமமாக இருக்கும். அது ஒரு பெரிய சப்போர்ட்டு. அதே போல் ஒரு 100% ஆதரவு இங்கேருந்து போகணும் bjp வைத்து congress ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு 4 இடம் குறைஞ்சிச்சுன்னா கூட விளையாண்டுருவாங்க bjp. அதுக்கு வாய்ப்பு இல்லாத முழு நம்மளால என்ன ஒரு 100% ஆதரவு கொடுக்கணுமோ அதை கொடுக்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் வந்து அவங்கள நம்ம நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து கூட்டணி கட்சி முதல்வர் சொன்னாலும் கூட அந்த உதயசூரியன் சின்னம்னு சொன்னாதான் அந்த திமுக தொண்டனுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும். யதார்த்தம் அதுதான்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
1000 தான் ஸ்டாலின் வந்து நீ ஜெயிச்சே ஆகணும், என் திமுக வேட்பாளர் வெற்றியை விட கூட்டணி கட்சி வேட்பாளர் வெற்றி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னாலும் இயல்பாக ஒரு தொண்டனுக்கு உதயசூரியன் சொன்னால் அவன் இன்னும் கொஞ்சம் உற்சாகமாக ஒர்க் பண்ணுவான். அப்படி இருக்கும்பொழுது கொஞ்சம் டஃப்பான இடங்கள் நம்மளே எடுத்துப்போம், வெற்றி பெற முடியும், தொண்டை உற்சாகப்படுத்தி வேலை செய்ய வச்சு வெற்றி பெற முடியும் அப்படின்றதுக்காக அதை எடுத்திருக்கிறாரு.
செந்தில் பாலாஜி இல்லை, அந்த இடத்த யார் ஃபில் பண்றா?
அங்கே 1000 செந்தில் பாலாஜி இருப்பான் போல இருக்கு.
சரி,
அந்த செந்தில் பாலாஜி தான் இல்லையே ஒழிய அவரால் உருவாக்கப்பட்ட அந்த டீம் இருக்கு பாருங்க, அது பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. போய் உட்காந்துக்கிட்டு உத்தரவு போட வேண்டியதுதான், இதை செய்யணும் செஞ்சு முடிக்கிறதுக்கு அங்க செந்தில் பாலாஜி ஆட்கள் ரெடியாக இருக்கு.
ஒரு படையை உருவாக்கி வச்சிருக்கிறார்.
ஒரு படை அங்க இருக்கு, கரூர்ல இருந்து அங்க போய் ஒர்க் பண்ணுதுன்றாங்க. அதை கோஆர்டினேட் பண்றதுக்கு அவங்கள வேலை வாங்குறதுக்கு ஒரு ஆள் வேணும், என்ன செய்யணுன்றது முடிவு பண்றதுக்கும். அது வந்து டிஆர்பி ராஜா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு.
சரி, கோவையில ஏடிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கு, bjp ரொம்ப ஸ்ட்ராங்கு. 2014 தேர்தலில் முதலிடம் ஏடிஎம்கே பெற்றது, இரண்டாவது இடம் bjp பெற்றது, மூன்றாவது தான் திமுக வந்தது. நிலைமைகள் வந்து அப்படியே மாறுது. இப்போ வந்து திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இடத்துல இருக்குது.
ஏன் 2019 திமுக தானே வெற்றி பெற்றுச்சாங்க.
ஆமா, சரி, அது ஒரு ஒரு எதிர்ப்பலை பயங்கரமா இருந்தது. ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் மொத்தமாகவே ஒரு எதிர்ப்பலை பலம் பயங்கரமா இருந்தது. நிறைய போராட்டங்கள் வேற நடந்தது அப்படின்னு கூட வச்சுப்போம். இன்னைக்கு வந்து பெரிய அப்படி ஒரு இதெல்லாம் இல்லை, அப்படி ஒரு சூழல் இருக்குது. என்றாலும் கூட திமுக தான் முதல்ல வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாம் இடத்துக்கு தான் போட்டி, மூன்றாம் இடத்துக்கு தான் போட்டின்லாம் பேச்சுகள் மாறி போச்சு.
போட்டின்றது சும்மாங்க, ரெண்டாவது இடம் அதிமுக தான் வரும் நான் சொல்றேன்.
அப்படியா?
அண்ணாமலை டெபாசிட் வாங்கினார்னா பெரிய விஷயம்.
இல்ல, இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நெல்லை, கன்னியாகுமரி, கோவை, வேலூர், தென்காசி, ராமநாதபுரம் இந்த தொகுதிகள் எல்லாமே இந்த முறை bjp இரண்டாம் இடத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. டஃப் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்களே.
ரெண்டாம் இடத்துக்கு டஃப் ஃபைட்டு கொடுப்பாங்க, அது வெற்றி பெறுவாங்களான்றது வேற. ரெண்டாம் இடத்துக்கு வெறும் கடும் போட்டியா இருக்கும், அவ்வளவுதான். அதிமுகவுக்கும் இப்போ அது ஒரு மூணாவது இடத்துக்கு, இன்னும் சொல்லப்போனா மூணாவது இடத்துக்கே இவங்க டஃப் ஃபைட்டு போட்டாதான் மூணாவது இடத்துக்கு வர முடியும்.
சீமானோடய சண்டை போடணும் போல இருக்கு.
ஆமா, சீமான் கூட இவங்க சண்டை போடணும். சீமானே நீ சீனில மறந்துட்டுல பேசிட்டு இருக்கிறீங்க. அதனால இவங்க வந்து ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேளுங்க, 20% வாக்குகள் இருந்தால்தான் ஒரு கட்சிக்கு சாலிடா 20% ஓட் பேங்க் இருந்தால் தான் அவங்க டெபாசிட் வாங்க முடியும். கிட்டத்தட்ட 17% வாக்கு வாங்கணும், 6ல் 1% போல் ஆகிறதுல. ஆனால் தான் இவங்களுக்கு வந்து 20% இருந்தாலும் 17% போல் ஆகும். அப்போ இவங்களுக்கு எங்கே 20% அங்கே இருக்கா பிஜேபிக்கு?
இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை நீங்கள் சொல்லுங்க, இருக்கான்னு?
ஏற்கனவே அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு ஒரு பேஸ் ஒன்று இருக்கும்ல.
பேஸ் இருக்கே, பேஸ்மெண்ட் மட்டும் இருந்தப்ப பில்டிங் டெவலப் ஆகணும்ல.
சரி, நெல்லைக்கு வாங்க. நெல்லையில வந்து நயினார் நாகேந்திரன் தன்னுடைய சொந்த செல்வாக்கின் மூலமாகவே முன்னிலை வகிக்கிறார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது.
ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. சொந்த செல்வாக்கில் இந்த எப்படி இந்த உள்ளாட்சி தேர்தலில் கட்சியை தாண்டி சொந்த செல்வாக்கு, ஜாதி செல்வாக்கு இதெல்லாம் வச்சு யார் வேணாலும் ஜெயிக்கலாம். கட்சியே இல்லாமல் கூட ஜெயிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் ஊரில் வந்து ஒரு சின்னத்தை மட்டுமே வச்சு வெற்றி பெற்ற ஆள் உண்டு. கட்சி தலைவர் படத்தை போடாமலே, ஒன்றிய தலைவருக்கு, யூனியன் சேர்மனுக்கு சிஎம் படத்தை போடாமல், இத்தனைக்கு சிஎம்மாக இருக்கார் கட்சி தலைவர், அவர் படத்தை போடாமல் உதயசூரியன் சின்னத்தை மட்டும் போட்டு வெற்றி பெற்றவர்லாம் உண்டு. அதனால வந்துட்டு இங்கே அதில் எப்படி உள்ளாட்சி தேர்தல் ஜெயிக்க முடியுமோ அதே போல் அடுத்தது கொஞ்சம் கஷ்டப்பட்டு செல்வாக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் சட்டசபை பேரவை தேர்தலில் ஜெயிக்கலாம். மக்களவை தேர்தலெல்லாம் சொந்த செல்வாக்கு வச்சுலாம் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் வந்து வேட்பாளர் பேரே கூட தெரிய வேண்டாங்க, கட்சி சின்னம் அதுதான் பேசும்.
நேஷனல் இஷ்யூ, எந்த பார்ட்டி, அதுதான்
கட்சி சின்னம். இந்த கட்சிக்கு நல்ல பேரா, இது வரலாமா வரக்கூடாதா அதான் பேப்பான். ஊழல் இருக்கா இது இருக்கா அதான் பார்ப்பான். இவன் வேணுமா வேண்டாமா, இவன் வேண்டாம் அப்படின்னா இன்னொன்று யாரு அவனை ஒழிக்கிறதுக்கு யாரு, அவனை ஓடு. அதுதான் இப்போ நடக்கும் மொழிய சொந்த செல்வாக்கெல்லாம் மக்களவை தேர்தலில் எடுபடாது.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்கல்ல, இப்போ வேட்பாளர்கள் அப்படிங்கிறவங்க ஓரளவாவது ஒரு பேர் வாங்கினவங்க, பிரபலமானவங்க இருக்கணும். Congress ல அப்படி யாரையும் வந்து அப்படி சொல்ல முடியல, ஏடிஎம்கேலையும் அப்படி சொல்லிக்கொள்ள முடியாத ஆட்கள் இல்லை. இப்போ அதுல தெரிந்தவர் யாருன்னா நயினார் நாகேந்திரன் மட்டும்தான். அப்படி ஒரு இது இருக்குது இல்லை.
அது ரெண்டு இருக்கு. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, bjp யிலேருந்து தமிழிசை, எல் முருகன், அண்ணாமலை, அந்த பக்கம் நயினார் நாகேந்திரன், இவங்கெல்லாம் போட்டாச்சு. பாப்புலர் நோன் ஃபிகர் அவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் அவங்கள தெரியும். இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவங்களா, அறிவு எல்லாருக்கும் தெரிஞ்சவங்கன்ற வேற, எல்லாத்தையும் செல்வாக்கு மிக்கவர்களா.
அறிமுகம் என்பது வேறு, தாக்கத்தை ஏற்படுத்துறது வேற. சுப்பிரமணிய சாமி கூட எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா, அப்போ வந்து ஓட்டு போட்டுருவாங்களா? இவங்கெல்லாம் வந்து நல்ல அறிமுகமானவர்கள். செல்வாக்கு மிக்கவர்களா இருந்தால் தான் ஓட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ஆனா செல்வாக்கு மிக்கவர்கள் அவங்களுக்காக பிரச்சாரம் செய்ய வராங்களா? அமித்ஷா வராரு, மோடி வராரு, நிர்மலா மேடம் வராங்க.
நீங்க செல்வாக்கு மிக்கவர்கள் அன்னைக்கு தமிழ்நாட்டில் அமித்ஷாவுக்கு மோடிக்கு நிர்மலாவுக்குலாம் செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கன்னியாகுமரியில் அவ்வளவு கூட்டம் கூடுது. அமித்ஷா வராரு, அப்படியே ஜெய் ஜெய் ஜெய்
கூட்டம் யார் வேணா கூட்டலாங்க. கூட்டம் கூட்டம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
பாரத் மாதாக்கு ஜெயின்லாம் முழக்கம் போட்டு போறாங்களே.
அது ஒரு 50 பேர் இருந்தால் பாரத் மாதாக்கு ஜெயின்னு கோஷம் போடுறதுக்கு. இந்த இது இங்கே வந்து ரோட் ஷோ நடத்தினார், என்ன கூட்டம் நடந்துச்சு? டி நகர் நடந்துச்சு, கூட்டம் வந்துச்சா? ஒரு கிலோமீட்டர் தூரம் தானே அது. திட்டமிட்டபடி ஒரு மணி நேரம் இருந்து கூட நடக்கலையா? 40 நிமிஷம் முடிச்சுட்டு போயிட்டாங்களே கூட்டம் இல்லாமல்.
நார்த் இந்தியன்ஸ் தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க, மார்வாடிகள் வந்திருந்தாங்க, நார்த் இந்தியன்ஸ் வந்திருந்தாங்க, லேபர்ஸ் வந்திருந்தாங்க.
இங்கே ஒரு சௌரியம் அது என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கே ஒரு இடைஞ்சலா போயிடுச்சு. கோயம்புத்தூர்ல என்ன பண்ணாங்க, அங்க ஆள் இல்லைன்னா இங்கேருந்து பின்னால ஓடு ஓடுன்னு சொல்லி அங்க ஓடி நின்றுட்டாங்கல்ல, ஆள் இல்லாத முடிச்ச உடனே தாண்டின உடனே அந்த ஓடி நின்னாங்கல்ல. இங்க அந்த மாதிரி ஓட முடியாது போயிடுச்சு.
இவங்களே ஸ்டேஜ் போட்டு அங்கங்க லாக் பண்ணி வச்சிருந்தாங்க.
பாதுகாப்புக்காக பார்ட்டிஷன் பண்ணிட்டாங்க. இந்த பார்ட்டுகள் எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா அதை தடுத்து தடுத்து வச்சிருக்காங்களா ஒரு பார்ட் பார்ட்டா, ஆனால் நெரிசல் ஏற்பட்டுறக்கூடாதுன்ட்டு அந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக போட்டதுனால இவன் அதை விட்டு ஓடணும்னா இங்கேருந்து போய் ஜிஎன் செட்டி ரோடு போய் அங்கேருந்து தான் ஓடியாரணும். அதுக்குள்ளே மோடியே போய் சேர்ந்துருவார். அதனால் அது ஓடுறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் பல கட்டங்கள் வந்து காலியாக கிடந்துச்சு பிளாட்ஃபாரம். அது ஓடி கூட சமாளிக்க முடியாத நிலைமை ஆகி போச்சுங்க. அதனால கூட்டமே இல்லாததான் கையை காட்டிட்டு போனாரு. இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க, அமித்ஷா கூட இன்னைக்கு எங்க ரோட் ஷோ நடத்துறாருன்றாங்க கன்னியாகுமரியில. இந்த ரோட் ஷோ கலாச்சாரம் தமிழ்நாட்டுக்கு எடுபடாது. நீங்க வந்து மக்கள்கிட்ட பேசி பேசியே கட்சி வளர்ந்த மண் இது. வீணெல்லாம் வேலைக்கு ஆகாது. இங்க வந்து உன் கொள்கையை பேசணும், நீ செஞ்ச சாதனைகளை பேசணும், என்ன செய்ய போறேன்னு பேசணும்.
இதுல பேசினாதான் கிண்டல் பண்றீங்களே.
நீங்க செஞ்சதுக்கு ஒண்ணுமே இல்லையே. நீங்க நேருவை திட்டுறீங்க, குடும்ப அரசியல்ன்றீங்க, வாரிசுன்னு பேசுறீங்களே ஒழிய, நான் இன்னும் 10 ஆண்டுகள் நான் என்ன செஞ்சேன், 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு செஞ்சிருக்கேன், நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கேன், மக்களுக்கு இவ்வளவு செஞ்சிருக்கேன் அப்படின்றது பேசுங்க. அது ஏதாவது பேசுறாங்களா? அது பேசுறதுக்கு உங்கள்கிட்ட இல்லை. அதனால இது பண்ணிட்டு நீங்க வந்து அவரை திட்டுறீங்க, இவரை திட்டுறீங்க. congress இல்லாத ஒரு இது, கழகங்கள் இல்லை, திமுக காணாம போயிடும். ஏங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுற பேச்சா இது? இந்த தேர்தலுக்கு பிறகு திமுக தேடினாலும் கிடைக்காது. அதாவது congress இல்லாத ஒரு இந்தியா, congress முக்த் பாரத்தா, முக்த் பாரத் அப்படின்றார.
congress முக்த் பாரத்.
ஒரு ஜனநாயகம்ன்றது என்னங்க? மக்களாட்சி என்பது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சி சேர்ந்ததுதான் மக்களாட்சி. என்ன, ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் எதிர்கட்சி இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. எதிர்கட்சி அழிச்சு விடுவேன் அப்படின்றது சர்வாதிகார எண்ணம். அது
சரி, ஓகே, அது பிரச்சாரத்துக்காக பேசுறாங்கன்னு கூட வச்சுக்குவோம். எனக்கு என்ன கேள்வின்னா,
பிரச்சாரத்தை இன்னைக்கு பேசினா பரவாயில்லையா, என்னைக்கும் பேசிட்டு இருக்காரு அவரு.
சரி, ஓகே, இப்ப Congress உடைய தேர்தல் அறிக்கை பெரிய அளவுல பரவலா விவாதிக்கப்பட்டு இருக்குது. ஆனால் ஒரு ஆளும் கட்சி என்ற வகையில் இதை விவாதத்துக்கு எடுத்துக்காம தவிர்க்கிறாங்கல்ல bjp, என்ன காரணம்?
அவங்க அதை ஏற்று பேச முடியாதுல்ல. அவங்க வந்துட்டு எல்லாம் குறைச்சி கொடுப்பேன்னு சொல்றாங்க. முழுக்க முழுக்க அவங்களுடைய இது பூரா இவங்க சித்தாந்தத்துக்கு எதிரான விஷயமா இருக்கு.
அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு போட்ட தேர்தல் அறிக்கை.
அதுவே எவ்வளவு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரியுங்களா? ஏன் முஸ்லீம் லீக்குன்றது என்ன? அது ஒரு கட்சி தானே. முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கைன்னு இது மாதிரி இருக்குன்னு சொல்றது எவ்வளவு ஒரு வன்மமான ஒரு மட்டரகமான ஒரு விமர்சனம் அது. அது ஒரு பிரதமர் செய்யலாமா? எங்க போனாலும் அப்படிதான் பேசிட்டு இருக்காரு அவரு. அதுக்கு காமெடி என்னன்னா, எங்க எதை பேசணும்னு தெரியாமலே பேசிட்டு இருக்காங்க. வேலூர்ல போய் நாங்கள் 370 நீக்கிட்டோன்றார். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்த 376 அரசியல் சாசன பிரிவை நீக்கிட்டோம் அப்படின்னு பெருமையா பேசுறாரு. வேலூர்ல போய் பேசலாமா? வேலூர்ல தமிழ்நாட்டிலே அதிகமான இஸ்லாமிய வாக்காளர்கள் அதிகம் இருக்கிற ஒரு 3-4 தொகுதியில வேலூர் ஒண்ணு முக்கியமானது. அங்க போய் நீ 370 நீக்கிட்டோம், அப்படின்னு சொல்லி சொன்னா ஓட்டுக்கு விழுற ஓட்டு கெட்டு போயிடும்.
ஆனா இந்து ஓட்டும் இருக்குது இல்லையா? இப்போ முஸ்லீம் ஓட்டு ரெண்டு பக்கம் பிரியும், ஏடிஎம்கே டிஎம்கேன்னு பிரியும். அப்ப இந்து ஓட்டுன்னு ஒண்ணு இருக்குது, ஒரு 30% 40% இருக்குது, அது அப்படியே வந்துடும்.
திமுகவுக்கு இந்துக்கள் ஓட்டு போடுறதில்ல, அதிமுக இந்துக்கள் ஓட்டு போடுறதில்ல, சீமானுக்கு ஓட்டு போடுறது இல்லையா? என்னங்க இது?
இல்ல அவங்க கணக்கு அப்படித்தானே.
அதுதான் சொல்றேன், நீங்க வந்து நார்த் இந்தியாவில் பேசுற மாதிரி இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க, அதனால தான் நீங்க வளர முடியலன்றனா. நீங்க கால் ஊன்றவே முடியாதுன்னு சொன்னா ஏன் சொல்றோம்னா, இந்த மண்ணுக்கு எடுபடாத ஒரு விஷய சித்தாந்தத்தை நீங்க கையில எடுத்துட்டு வரீங்க. udhayanidhi stalin சொன்ன மாதிரி இங்க ஒரு மாசம் நீ குடியிருந்தா கூட உன்னால ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு சொன்னா ஒரு சித்தாந்தமே அந்த மண்ணுக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் எப்படி எடுபடும்?
இப்போ தமிழ்நாட்டு நிலவரங்கள் ஓரளவு பேசியிருக்கிறோம். அதுல வந்து ஏடிஎம்கே உடைய ரோல் அப்படின்றது வந்து இப்போ ரெண்டு விதமா சொல்றாங்க. ஒன்று, ஊடகங்கள்ல வந்து அதிமுகவை காணவில்லை, bjp வர்சஸ் டிஎம்கே இப்படி ஒரு விவாதம் போயிட்டு இருக்குது. பிரதான ஊடகங்கள்லயே bjp வர்சஸ் டிஎம்கே இப்படித்தான் வந்து விவாதம் செய்யறாங்க. அதுல வந்து கருத்து கணிப்புல கூட வந்து ஏடிஎம்கே 13%, bjp 18 to 20% இப்படிதான் காட்டுறாங்க. ஏடிஎம்கே 2 சீட்டு ஜெயிக்கும், bjp
இங்கே bjp 11% போட்டு வாங்கி 5 இடங்கள் வெற்றி பெறும், 19 இடங்கள் வெற்றி, 19% வாக்குகள் அதிமுக பெறும், 4 இடங்கள் வெற்றி பெறும் சொல்லி ஒரு ஊடகம் போட்டாங்க.
ஆமா 5 அப்படிலாம் சொல்றாங்க. ஆமா ஆமா, நியூஸ் 18 சொன்னாங்க.
இதெல்லாம் திமுக வந்து 54% வாக்குகளாம். 54% ஒரு கூட்டணி வாக்கு பெறுதுன்னு சொன்னாலே மற்ற எல்லாம் அவுட்டு தானே, 40 திமுக தானே வந்தாகணும். அப்புறம் எப்படி 11% வாங்குறோம், எப்படி 4 தொகுதியில வெற்றி பெற முடியும்? ஒரு 2 3 தொகுதி 4 தொகுதியிலும் ஒரு 50% வாக்கு அவன் தான் இருக்கான், வேற யாருமே இல்லைன்னு சொன்னா வெற்றி பெறலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல 50 வேண்டாம், ஒரு 25% வாக்கு bjpக்கு இருக்கா?
கன்னியாகுமரியில இருக்குது இல்ல.
கிடையாது. உங்களுக்கு போன முறை 2014 வெற்றி பெற்றுனா congress தனியா நின்றுச்சு. அங்க வந்து அதிமுக திமுக வலுவான கட்சி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அந்த மக்களுக்கே வந்து ஒரு தேசிய சிந்தனை உள்ள மக்கள். அவங்க மாநில கட்சிகளுக்கு அவங்க பெருசாக அங்கே எடுபட முடியாது. அதுக்கு இப்போ அந்த நிலைமையில இப்போ மாறி போயிருக்குன்னு வச்சு, ஒரு காலம் உண்டு, நெல்லை நமது எல்லை, குமரி நமக்கு தொல்லைன்னே சொல்லுவாங்க திமுகவில். அதெல்லாம் வந்து அண்ணா காலத்தில். இப்பெல்லாம் காலம்லாம் எவ்வளோ மாறி போச்சு. அங்கேயும் ஒன்று 20% வாக்குலாம் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. 20% வாக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களே பொன்னார்லாம் ஏன் 3வது இடத்துக்கு போறாரு?
இப்ப நிர்மலா மேடம் வந்து பேசுறாங்க இல்லையா, இப்போ அம்பத்தூரை விட அயோத்தி வந்து வருவாயில் முந்த போகிறது அப்படி ஒரு தொலைநோக்கோட சொல்றாங்க. அம்பத்தூர் என்னமோ பெருசா நீங்க சாதிச்சு
அது தொலைநோக்கு கிடையாது, தொல்லை நோக்கு. என்ன தொலைநோக்கு? ஏங்க கோயில் கட்டிட்டா அங்கே பொருளாதாரத்தை வளர்ந்துச்சுன்னு ஒரு அதாவது ஒரு நிதி அமைச்சர் பேசுகிற பேச்சா இது? பெரியார் சொன்ன மாதிரி சிரிப்பான் நான் கேட்டான்னா. அம்பத்தூர்ல தொழில் பேட்டை நடத்திருக்கோம், தொழிலில் எத்தனை தொழிற்சாலைகள் இருக்கு, உற்பத்தி பெருகுது, நாட்டுடைய GDP கூடுது, இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. அது வந்து வளரணுமா? இங்க வந்து கோயில் கட்டிட்டா அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் 43,000 கோயில் இருக்க. இப்ப தமிழ்நாடு வளர்ந்தது, ஆமா, அப்ப தமிழ்நாடு வளர்ந்தது கோயிலால தான் தமிழ்நாடு முன்னணியில இருக்கா?
இந்து அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல 40,000 கோயில் இருக்குது.
அயோத்தி தான் வளர்ந்து தமிழ்நாடு வளரலங்க. டேட்டா எடுத்து கொடுங்க. தமிழ்நாடு தானே பல இடங்கள்ல வந்து கல்வியில சரி, ஜிஆர்ல சரி, ஹெல்த்தில் சரி, இன்ஃபான்ட் மார்டாலிட்டியில் சரி, மட்டர்னிட்டியில் டெத்து எல்லாத்துலேயுமே வந்து தமிழ்நாடு சிறப்பாக இருக்க. நேஷனல் ஆவரேஜை விட பச்சிளம் குழந்தைகள் மரணம் கம்மியாக இருக்குது, மால் நியூட்ரிஷன் கம்மியாக இருக்குது, பிரசவத்தில் செத்து போகிறது, தாயோ இல்லை குழந்தையோ செத்து போகிறது, அதுவும் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. அங்கெல்லாம் வந்து இதில் குஜராத்தில் வந்து 2700 பேருக்கு ஒரு டாக்டர். WHO என்ன சொல்ல 1000 பேருக்கு ஒரு டாக்டர் கொண்டான். தமிழ்நாட்டில் 1000 பேருக்கு 4 டாக்டர் இருக்கான்.
250 பேருக்கு ஒன்று,
250 பேருக்கு ஒரு டாக்டர். குஜராத்தில் 3600 பேருக்கு ஒரு டாக்டர். ஜிஆர் நேஷனல் ஆவரேஜ் வந்து 25%. இந்தியாவில் ஜிஆர்ன்றதை +2 முடிச்சுட்டு மேல் படிப்பு போகிறவங்க. தமிழ்நாட்டில் 52%. எக்ஸ்போர்ட் எல்லாத்துலையும் நம்ம தான். அதிகமான MSME தொழிற்சாலைகள் இருக்கிறது இங்கே தமிழ்நாட்டில் தான்.
48,000 தொழிற்சாலைகள் இருக்குது, 38,000 தொழிற்சாலைகள் இருக்குது.
ஆமாம், அதிகமான தொழிலாளர்கள் இருக்கிறது இங்கே தான். தொழிற்சாலைகள் கூட அங்கே உங்களுக்கு பாம்பேல அதிகம், மகாராஷ்டிராவில். ஏன்னா எல்லாம் ஆட்டோமேஷன். MSME இங்கே இருக்கிறது, அதிகமான தொழிலாளர்கள் இங்கே இருக்காங்க. எல்லாத்துலேயும் நம்ம தான் முன்னாடி இருக்கோம். இவங்க வந்து கொஞ்சம் அயோத்தி வளர்ந்து போச்சுன்னா அயோத்தி மட்டும் வளர்ந்துட்டா போதுமா? திருப்பதிக்கு வந்து காசு கொட்டுது, அவன் பணக்கார சாமியெல்லாம் கொண்டு கொட்டுறாங்க. அதனால வந்துட்டு உடனே திருப்பதி இருக்கிறதுனால தான் தொழிற்சாலைகளே வேண்டாம், திருப்பதி போதும்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்க முடியுமா?
இல்லையே, அவங்களும் நம்மள மாதிரி நிறைய MSME எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
உருவாக்கி வச்சு தான் வளர முடியும். ஒரு கோயில் கட்டிட்டா வளர்ந்துருது. அம்பத்தூர் தொழிற்பேட்டையோட அயோத்தி தான் வளர்ச்சிக்கு முக்கியமான காரணமாக இருக்குன்னு சொல்லி பேசுறது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவங்களுக்கு பொருளாதாரம் தெரியாது, ஃபைனான்ஸும் தெரியாது. அவங்கள ஒன்றா நிதியமைச்சர் ஆச்சுட்டு, ஏன்னா அது மோடிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அதாவது ஒரு இதில் பேசும்போது, ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசும்போது நாங்கள் ஒரு பையன் சொன்னான், வாத்தியாருக்கு பாடமே நடத்தல சார் அப்படின்னா. வாத்தியாருக்கு பாடம் நடத்தலன்னு வாத்தியாரோட தப்பு கிடையாது, அவனை நியமிச்சான் பாருங்க வாத்தியாரா, அவன் தப்பு. ஆனால் நிர்மலாவுக்கு வந்து பொருளாதாரம் தெரியல, ஃபைனான்ஸ் தெரியல, அவங்களுக்கு தெரியாதுதான். அவங்கள கொண்டாந்து நிதி அமைச்சரை போடுறான்னு சொன்னா நம்மளோட ஒரு முட்டாள தான் அந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு கொண்டாந்து உட்கார வச்சுக்கிறார் மோடி. உத்தரப்பிரதேசம், குஜராத், அதில் வந்து ராஜஸ்தான், இது 3ல தான் அவங்க லீடிங்ல இருக்காங்க. மற்ற 7 மாநிலங்களில் வந்து இந்தியா கூட்டணி ப்ளஸ் ஒரு இடம் 9, ஒரு இடம் வந்து மம்தா. மம்தா போஸ்ட் போலிங்க தான் வருவாங்க. நான் இந்தியா கூட்டணியில் இருக்கேன்னு தானே சொல்றாங்க அவங்க.
இப்போ யூபியில வந்து அவங்களுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு சீட் கொடுத்துருக்குறாங்களே.
அதனால வந்துட்டு 206 இடங்கள் இங்கு 10 மாநிலங்கள் மட்டுமேனா மற்ற 20 மாநிலங்கள் பாருங்க.
டெல்லி இருக்குது,
டெல்லி 7க்கு 7 இவங்க தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
அதுக்கப்புறம் பஞ்சாப் இருக்குது,
பஞ்சாப் இருக்கு, இமாச்சல் இருக்குது, ஹரியானா
இமாச்சல் இருக்கு. இமாச்சல் காங்கிரஸ் தான் லீடிங்ல இருக்குது.
இருக்குது.
ஆமா,
இப்போ அங்கே காஷ்மீரில் போயிட்டு 370 பற்றி தீவிரமாக பேசியிருக்காரு.
எலெக்ஷன்லாம் நடத்த போறோம், மாநில அதிகாரம் கொடுக்க போறோம், இவ்வளவு நாள் கழிச்சு.
ஏன் என்ன இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? கொடுக்க வேண்டியதானே, இந்த தேர்தலோட சேர்த்து நடத்திட வேண்டியதானே.
சரி, அங்க போய் என்ன பேசியிருக்கிறாரு பாருங்க. நாம வந்து இந்த நேரம் விரதம் இருந்துட்டு இருக்கிற நேரம் பார்த்தா அவங்க ஆட்டுக்கறி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இது
இதெல்லாம் வந்து அதாவது மதத்தை வச்சு தேர்தல் பிரச்சாரம் வாக்கு வாங்குறதோ பிரச்சாரமும் கூடாது என்பது தேர்தல் நடத்தை விதி இருக்கு. அந்த தேர்தல் நடத்தை விதியை மீறி இவர் இந்துக்கள் மனதை புண்படுத்திட்டாங்க. அப்போ வந்துட்டு ராகுலும் இவரும் மட்டன் பிரியாணி செஞ்சாங்க, லாலுவும், அதை வீடியோ வர எடுத்து போட்டு இந்துக்கள் மனதை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம். அதாவது எதையாவது சொல்லி இந்த
அவங்க ரெண்டு பேரும் செஞ்சாங்க, செஞ்சு சாப்பிட்டு போறாங்க, என்ன பிரச்சனை?
அவங்க இஷ்டம், ஏன் அவங்க சாப்பிட்றாங்க, நீ இதை போய் எடுத்துக்கிட்டு இதனால இந்துக்கள் மனதை புண்படுத்திட்டு திரும்ப திரும்ப இந்த இந்துத்துவா வெறியத்தான் ஊட்டுறீங்களே ஒழிய மக்கள்கிட்ட ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கான இது கிடையாது. கோயம்புத்தூர்ல நிச்சயமா கலவரத்தை உண்டு பண்ணுவாங்க பாஜக.
இது ஆவாரம்பாளையத்துல பிரச்சனை ஆயிடுச்சுல, திமுக காரங்க 5 பேரை பிடிச்சு போட்டு அடிச்சிருக்கிறாங்களே.
ஆமா, ஏங்க 11 மணிக்கு பிரச்சாரம் பண்றலாமா? 10 மணிக்கு மேல பண்ணக்கூடாது. நீ ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிற நீ பண்ணலாமா? வேணும்னே பண்றது, வரட்டும், தகராறு பண்ணுவோம், கலவரத்தை உண்டு பண்ணுவோம். அங்கே ஒரு பிள்ளை வந்து ஜிஎஸ்டி பற்றி எதை கேட்டுதான் உள்ள பூந்து அடிக்கிறானோ திருப்பூர்ல. இதெல்லாம் எவ்வளோ அநியாயம். இதெல்லாம் கலவரம் உண்டு பண்ணணுன்றதான் நோக்கம். அண்ணாமலைக்கு எப்படியாவது இந்த தேர்தலில் வந்து தப்பிக்கணுங்க. அவர் நின்று தோத்து போய் அசிங்கப்பட வேணான்னு பார்த்தாரு. மேலிடம் கூட்டு நிற்க வச்சுச்சு. சரி, இதுலேருந்து எப்படியாவது தப்பிக்கலான்னு சொல்லிட்டு அஃபிடவிட்டை வந்து ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரில் கொடுத்தாரு. அந்த கலெக்டருக்கு என்ன நினைச்சாரோ தெரியல, இருந்தால தப்பு விடக்கூடாதுடான்னு நினைச்சாரு போல் இருக்கு. நீங்க கொண்டு வா, சாயங்காலம் கூட மறுநாள் கூட கொண்டு வா. அதாவது ஸ்க்ரூட்டினி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, பரிசீலனைக்கு முன்னாடியே தான் எதோனா வார்த்தைலாம் சொல்லுவாங்களாம். பரிசீலனை முடிஞ்ச பிறகு 5:15க்கு 5 மணிக்கு பரிசீலனை முடிஞ்சுது. 5:15க்கு ஓட்டை ஏற்றி நீ போட்டிடு அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே எதிர்ப்பு தெரிவிக்கல பார்த்தீங்களா? அதிமுக தான் எதிர்ப்பு தெரிவிச்சுது, திமுக எதிர்ப்பு தெரிவிக்கலாம்.
அண்ணாமலை நிக்கணும்.
இவங்க நிற்கணும், மவனா உன்னை தோலை உரிக்கிறேன், ஆனா நின்னாம தப்பிச்சு ஓடிடக்கூடாது, நிக்க வைடானா அப்படின்னு சொல்லி அதனால இவங்க எதிர்ப்பே தெரிவிக்கல. அதை இவங்களை சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா பிரச்சனை ஆயிருக்கும். அதிமுக தனிச்சு ஒன்று பேசும்போது ஒன்றும் எடுபடாம போச்சு. இவங்க சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுதான் வச்சுங்க பிரச்சனை. இவங்க நோக்கம் வந்து அண்ணாமலை நிற்க வச்சு நீ யாருன்றதை காட்டணுன்றது தான். அது நீங்க கேட்டீங்களா ஆரம்பத்தில் ஒரு கேள்வி, ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு, அதுவும் ஒரு காரணம்.
ஓகே, நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. வட இந்தியாவில் இந்தியா கூட்டணி வந்து ஒரு பெரிய லீடிங் வந்துகிட்டு இருக்குது, நல்ல செய்திகள் வந்துகிட்டு இருக்குது.
வந்து நான் ஆரம்பத்திலே இப்போ இல்லைங்க, போன மாசமே சொன்ன பாருங்க, அங்க வந்து வேட்பாளர்களை அறிவிச்ச பிறகு குஜராத்ல வேண்டான்ட்டு ஓடுறாங்க 3 பேர். யூபியில வேட்பாளர் அறிவிச்ச பிறகு வேண்டான்ட்டு போறாங்க. இங்க அண்ணாமலை வேண்டான்னு சொல்லிட்டு போனார்னா அது ஒரு அர்த்தம் உண்டு, ஆப்வியஸா தெரியும், வெளிப்படையானது காரணம் என்னன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அங்கேயே அவன் குஜராத் தான் ஸ்ட்ராங்கா இருக்கான், 26க்கு 26 ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்கல்ல, அங்க வேணான்னு சொல்லிட்டு போறான். இவர் எம்பி பதி வேண்டான்னு இவங்க சொல்லுவான்.
சொல்றாங்களே,
ரஜபுத் சத்திரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மகா பஞ்சாயத்து நடத்தி bjp க்கு எதிராக அதுல எவரோ ஒருத்தன் தப்பா பேசிட்டான் போட்டுருக்குங்களா. அது இல்லாம உங்களுக்கு ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கல. மொத்தமே மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 5-6 மாநிலங்கள் சேர்த்து 80 பேர் போட்டிடுவாங்களாம் ரஜபுத்த சத்திரியர்கள், எல்லா கட்சியிலுமா சேர்ந்து.
ஆமா, ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசம்,
ஆமா, ஒரு 80 பேர் போட்டிடுவாங்களாம். இப்போ வந்து bjp யில ஒரு ஆளு கூட கொடுக்கலையாம்.
பீகார் வரைக்கும் உண்டு.
அதனால வந்து bjp புறக்கணிக்கணும்னு சொல்லி யூபியில மகா பஞ்சாயத்து போட்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. குஜராத்ல மகா பஞ்சாயத்து போட்டு ஒரு 4-5 மாநிலங்கள்ல, அதுவும் வந்து யூபியில இந்த மேற்கு யூபியில வந்து ஒரு 20 தொகுதிகள் அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களாம். எல்லாம் காலி பண்ணிட்டுவாங்கன்றாங்க.
இன்னும் முடிவுகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமா ஆமா, இன்னும் நிறைய வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, நல்ல செய்திகள் வரும்.
நல்ல செய்திகள் வரும்னு எதிர்பார்க்கிறோம். ஆமா, கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.